ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒரு 40-45 வயதை கடந்து இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு சொல்கிறது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட், அதாவது யூரினரி பிளாடருக்கு கீழே சின்னதாக இருக்கும். விந்தணுக்கள் வந்து நமக்கு நீர்த்து வெளியில் வரும்பொழுது டோட்டலாகவே வந்து செமன் வெளியில் வரும்பொழுது ரொம்ப வாட்டரியாக இருக்குது, திக்காகவே இல்லை அப்படின்னு சொல்லி இது வீக்கம் ஏற்படும் போது பிளாடர்லேருந்து வரக்கூடிய சிறுநீர் பாதையை இது வந்து அடைக்குது. கொஞ்சமாக நமக்கு பிளாக் பண்ணும்போது அடிக்கடி நமக்கு யூரின் போகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒரு 40-45 வயதை கடந்து இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதாவது பார்த்தோம்னா புரோஸ்டேட் கிளாண்டில் என்லார்ஜ்மெண்ட். புரோஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு சொல்கிறது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட், அதாவது யூரினரி பிளாடருக்கு கீழே சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட். இந்த கிளாண்டு எதற்காக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விந்தணுக்களுக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுப்பதற்கு. நிறைய பேருக்கு இந்த வாட்டரி செமன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும், நீர்த்த விந்தோ. ஸோ விந்தணுக்கள் வந்து நமக்கு நீர்த்து வெளியில் வரும்பொழுது டோட்டலாகவே வந்து செமன் வெளியில் வரும்பொழுது ரொம்ப வாட்டரியாக இருக்குது, திக்காகவே இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா அப்போ இந்த புரோஸ்டேட் கிளாண்டை வந்து நம்ம வலிமைப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை செய்கிறது. அப்போ புரோஸ்டேட் கிளாண்டில் பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா சிலருக்கு வீக்கம் ஏற்படலாம். ஒரு 45 வயதை கடந்த நபர்களுக்கு புரோஸ்டேட் கிளாண்டில் வீக்கம் ஏற்படுறதை பார்க்குறோம். ஸோ இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, நம்ம யூரினரி பிளாடருக்கு கீழே நெக் ஆஃப் the bladder அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல தான் இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் இருக்கும். இது வீக்கம் ஏற்படும் போது பிளாடர்லேருந்து வரக்கூடிய சிறுநீர் பாதையை இது வந்து அடைக்குது. கொஞ்சமாக நமக்கு பிளாக் பண்ணும்போது அடிக்கடி நமக்கு யூரின் போகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு யூரின் வர மாதிரி இருக்குது, போயிட்டு வரேன், திரும்ப 1 hour கூட ஆகலை, திரும்ப நான் யூரின் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் ரொம்ப கிளியராகவே நமக்கு தெரியும். என்ன இருக்குன்னா புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட், புரோஸ்டேட்டோமெகாலி அப்படின்னு போட்டிருப்பாங்க, என்ன கிரேடில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து கிரேட் 4 வரைக்கும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஏற்ற மாதிரி அதோட வீக்கத்தை பொறுத்து நமக்கு இது சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா இதில் நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் PSA test பார்ப்பாங்க, புரோஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டை நம்ம கரெக்டாக பார்க்கும்பொழுது நம்ம புரோஸ்டேட் கிளாண்டில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, வீக்கம் என்ன இருக்குது, இல்லை இதில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி வேறு ஏதாவது மற்ற உறுப்புகளையும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு சிலருக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்டில் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு இருக்குன்னா இதை தொடர்ந்து டெஸ்டிஸ்லேயும், அதாவது விதை பைகள்லேயும் பாதிப்புகள் ஏற்பட, இன்ஃப்ளமேஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ டோட்டலாக என்ன ஆகும்னா, சிறுநீர் போகும்பொழுது அந்த யூரின் போகக்கூடிய இடத்துல அதிகமான எரிச்சல், ஸோ யூரின் பாஸ் பண்ணும்போது எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ யூரின் பாஸ் பண்ணுற இடத்துல சரி, டிப் ஆஃப் the penis அப்படின்னு சொல்லுவோம், ஆண்குறியோட நுனி பகுதியில் ரொம்ப எரிச்சல் இருக்கிற மாதிரி, கலர் சேஞ்ச் ஆகின மாதிரி, சின்ன சின்னதாக நமக்கு வந்து ஒரு கொப்புளங்கள் வர மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன் இருந்துச்சுன்னா ப்ரோஸ்டேட் கிளாண்டில் நமக்கு ப்ராப்ளம் இருக்கும். இதை தொடர்ந்து அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீர் முழுவதுமாக வெளியேறாமல் பிளாடர்லேயே தங்கி இருக்கிறதுனால போஸ்ட் வாய்ட் யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீர் நம்ம பிளாடர்லேயே தேங்கி தேங்கி இருக்கிறதுனாலையும் அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ இதனால் நிறைய ஆண்கள் பாதிப்புக்கு உள்ளாகி ஒரு வலி ஏற்படுறத பார்க்குறோம். ஸோ இது வந்து தொடர்ந்து இருக்கும்போது கால்கள்லையும் நமக்கு வந்து ஒரு வலி ஏற்படுது. கால் பாதத்துக்கு மேலே ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதத்துக்கு மேலே வந்து நமக்கு வெடிப்பு ஏற்படும். கைகளால் வந்து தொட்டு பார்க்கும்போது குழி விழற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம அந்த ஆண்களுக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருக்கிறதுனால வரக்கூடியது தான். இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருக்கிறவங்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை குறையுமா அப்படின்னா குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் நார்மலாக தாங்க இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏசோஸ்பெர்மியா அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன் இருந்துச்சு, இல்லை ஒலிகோஸ்பெர்மியானா குறைவான விந்தணுக்கள் இருக்கக்கூடியது. அதே மாதிரி மார்ஃபாலஜி, நிறைய பேருக்கு கவுண்ட் கரெக்டாக இருந்தாலும் மார்ஃபாலஜி விந்தணுக்களோட தன்மையில் மாற்றம் ஏற்பட்டு இருந்தால், அதோட ஹெட்லேயோ டெய்ல்லையோ இல்லை மொபிலிட்டி குறைவாக இருக்கும்போதும் நமக்கு இந்த விந்தணுக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. பொதுவாக எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா நமக்கு விந்தணுக்கள் ஆரோக்கியமாக இருக்கும், இல்லை இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தால் எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம், இதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்தோம்னா சல்ஃபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாமே உணவில் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் பொறுத்த வரைக்கும் தினமும் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் தயிர், ஒரு சிட்டிகை அளவுக்கு மிளகு, ஒன்றோ இல்லை 2 சிட்டிகை அளவுக்கு மிளகு தூள் அதில் சேர்த்து, உப்பு போட வேண்டாம், 2 சிட்டிகை அளவுக்கு மிளகு தூள் சேர்த்து கலந்து இதை சாப்பிடணும். இது எந்த டைமில் சாப்பிட்லாம்னா உணவு எடுக்கும்போது ஏதாவது ஒரு வேளை, காலையோ இல்லை மதியமோ, இரவு நேரத்தில் வேண்டாம், காலை இல்லை மதியம் ஏதாவது ஒரு வேளைக்கு நமக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் காலை இல்லைன்னா மதிய நேரத்தில் இந்த சின்ன வெங்காயம் 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் தயிர், மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து, பெப்பர் பவுடர் கொஞ்சம் சேர்த்து இதை உணவோடையே சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது உடலில் ஏதாவது நமக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸில் வீக்கம் இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக மஞ்சள் குடிநீர். இந்த புரோஸ்டேட் கிளாண்டில் வீக்கம் இருந்து அது நாளடைவில் நிறைய பேருக்கு கேன்சராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மஞ்சள் குடிநீரும் இதற்கு பயன்படுத்தலாம். எப்படின்னா, நல்லா சுத்தமான மஞ்சள் நம்ம வீட்டிலே வந்து பொடி அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை மஞ்சள் கிழங்கு இருந்தாலும் 1 2 நம்ம இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து 2 கிளாஸ் தண்ணீரில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். இதை நல்லா பாயில் பண்ணி ஒரு 3/4 கிளாஸாக வந்ததுக்கப்புறம் வடிகட்டி குடிக்கணும். இது எந்த டைம்லாம் ஏதாவது ஒரு டைமில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி மஞ்சள் குடிநீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த கழிவுகளாக இருக்கட்டும், இல்லை அப்நார்மல் செல் க்ரோத் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த மஞ்சள் குடிநீர் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா பூனைக்காளி விதைகளை பயன்படுத்தலாம். இது புரோஸ்டேட் கிளாண்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் உறுதுணையாக இருக்கும். ஸோ இது வந்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பூனைக்காளி கற்பம் அப்படின்ற மெடிசன். இது கற்பமாக எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, பூனைக்காளி விதைகளோட பொடியை நம்ம எடுத்துகிட்டு வந்து இதை முதல்ல பாலில் வேக வைத்து, எப்படின்னா பிட்டவியல் மாதிரி செய்யணும். ஸோ ஒரு பிட்டவியல்னால் ஒரு பாத்திரத்தில் அடியில் பால் இருக்கும், மேலே நல்லா ஒரு ஒயிட் கிளாத் கட்டிட்டு அதுக்கு மேலே இந்த பூனைக்காளி பவுடர் வச்சுட்டு மூடிடணும். சொன்ன போனால் நம்ம இட்லி எல்லாம் செய்கிற மாதிரி தான். ஸோ ஆவியில் கீழே இருக்கக்கூடிய பாலோட ஆவியில் அது வந்து வேக வைக்கணும். ஒரு 20-25 நிமிடங்கள் வெந்ததுக்கப்புறம் அந்த பூனைக்காளி பவுடரை எடுத்து நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் சாறு, இதுதான் பிட்டவியல் முறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பூனைக்காளியை பால் ஆவியில் நல்லா வேக வைத்து எடுத்து இதில் நம்ம வந்து நெல்லிக்காய் சாறு, மலை நெல்லிக்காய் சாறு விட்டு நல்லா கலந்துடணும். இதனோட வல்லாரை சாறும் சேர்த்து கலக்கணும். ஸோ இப்போ மலை நெல்லிக்காய், வல்லாரை 2 சாறும் எடுத்து பூனைக்காளி நம்ம ஆல்ரெடி பிட்டவியல் பண்ணி வச்சுருக்கோம், அதில் கலந்து வெயிலில் வைக்கணும். ஸோ இதில் சாறு எல்லாமே சுண்டி வர வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துட்டு இந்த பொடியை தான் ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 வேளை சாப்பிடணும். ஸோ 3 வேளை யாரெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா, ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும், ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் வந்து 3rd R 4th கிரேடில் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் சாப்பிட்லாம். இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா வெந்நீரில் கலந்தே குடித்தா போதும். ஸோ ஒரு நாளைக்கு 3 வேளையோ இல்லை 2 வேளையோ நம்ம வெந்நீரில் 5 கிராம் பொடியை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளும் நமக்கு சரியாகும். அதே மாதிரி ஆண்களோட விந்தணுக்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். புரோஸ்டேட் கிளாண்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் அது நமக்கு சரியாகும். அதே மாதிரி உணவில் இந்த ஊறுகாய், அப்பளம், எண்ணெயில் பொரித்த உணவுகள் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணணும். உடல் எடை எவ்வளவு இருக்குன்னு அடிக்கடி செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு உடல் எடை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கேற்ற மாதிரியும் சித்த மருந்துகள் எடுக்கலாம். ஸோ ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தால், இல்லை புரோஸ்டேட் கிளாண்டில் பிரச்சனைகள் இருந்தால், அதற்கான மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.